ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன்னோடு பேசுவதற்காக நீண்ட நேரமாக கால் கடுக்க நின்று கொண்டிருக்கின்றேன். உன் அம்மா இத்தனை நேரம் காத்து கொண்டிருக்கின்றேன் என்றால் எந்த விஷயத்தை உன்னிடத்தில் சொல்ல முயற்சி செய்து கொண்டிருக்கின்றேன் என்று சற்று சிந்தித்துப் பார். உன் வாழ்க்கை சம்பந்தமான உன் வாழ்க்கையை அழிக்க நினைப்பவர்களை நான் கண்டு வந்திருக்கின்றேன். அவர்களை அடையாளம் கண்டதால் தான் உன் அம்மா இப்பொழுது உன்னிடம் ஓடி வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையை அழிக்க நினைப்பவர்கள் வேறு எங்கேயோ இருக்கின்றார்கள் என்று நீ நினைத்து விடாதே. அவர்கள் உன்னிடம்தான் இருக்கிறார்கள், உன்னிடம்தான் பேசிக்கொண்டு இருக்கின்றார்கள். அவர்கள் உன்னிடம் பேசும் நடவடிக்கைகள், செய்கின்ற செயல்கள் எல்லாமே சில காலமாக மாற்றங்களை கொண்டு வந்திருக்கின்றது. உன் அம்மா நானும் ஏன் இப்படி இவர்கள் என் குழந்தையிடம் நடந்து கொள்கிறார்கள், என் குழந்தையின் மனதினை ஏன் காயப்படுத்துகிறார்கள் என்று நான் சிந்தித்து பார்த்த பொழுதுதான் எனக்கு புரிய வந்தது. அவர்கள் மனதில் நீ நன்றாக இருப்பது பிடிக்கவில்லை என்று. அவர்கள் சிறு துளி கூட நீ சந்தோஷமாக இருப்பதை அனுபவிக்க விருப்பமில்லை. உன்னை வாழ்க்கையில் இருந்து விரட்டிவிட வேண்டும், உன் சந்தோஷத்தை கெடுத்துவிட வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். நீ இப்பொழுது நினைக்கலாம், அம்மா ஏன் என்னை இப்படி பயமுறுத்துகிறீர்கள் என்று. ஆனால் என் குழந்தையே, உன்னை சுற்றி இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. உன்னை பழிவாங்க வேண்டும் என்று நினைத்து அவர்கள் உன்னுடைய உயிரான துணையை அவர்கள் ஆபத்தில் மாட்டிவிட காத்து கொண்டிருக்கிறார்கள். இதனை சொல்வதற்காகத்தான் உன் அம்மா இப்பொழுது உன்னிடம் வந்திருக்கின்றேன். இன்னும் சில மனிதர்கள் இது போன்ற எண்ணங்களோடு சுற்றித் திரிவது நிதர்சனமான உண்மைதான். அதனால் நீ இவர்களிடம் எப்பொழுதுமே கவனமாக இருக்க வேண்டும். உன் வாழ்க்கையை அவர்கள் கெடுக்க நினைக்கலாம், ஆனால் அது நடக்காது. அதற்குத்தான் உன் வராகி அம்மா நான் இருக்கின்றேன் அல்லவா? உன் தாயானவள் அப்படி ஒரு சூழ்நிலையை உனக்கு நான் உருவாக்கி கொடுக்க மாட்டேன். ஆனால் நீ அதற்கு சற்று பயந்துதான் ஆக வேண்டி இருக்கும். ஏனென்றால் இவர்கள் உன் வாழ்க்கையில் நடத்திருக்கின்ற விஷயங்கள் எல்லாம் அத்தனை பெரிதாகும். என் உன்னை சார்ந்தவர்களையும் உன் மீது அன்பு வைத்திருப்பவர்களையும் அந்த அன்பினை வைக்காதவராறு பல முயற்சிகளை அவர்கள் மேற்கொண்டு இருக்கின்றார்கள். பல தீய சக்திகளையும் உன் மீது ஏறிவிட பல முயற்சிகளையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். உன் வராகியானவள் தான் இதையெல்லாம் அறிந்து அவர்களை தடுத்து நிறுத்தியிருக்கின்றேன். என்னை பார்த்தவுடன் அவர்கள் பயந்து ஓடிவிட்டார்கள். அவர்களின் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் கொஞ்சம் கூட உன் மீது துளி அளவு கூட இரக்கம் என்பது இல்லாமல் செய்ய நினைத்த நினைத்த காரியம்தான் இது. என் குழந்தையே, வாழ்க்கையை வாழ முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றாய். இந்த வாழ்க்கையை எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டு அடி எடுத்து வைத்தோம். ஆனால் நாம் நினைப்பது ஒன்று, வாழ்க்கை நம்மை அழைத்து செல்வது ஒன்றுமாக அல்லவா இருந்து கொண்டிருக்கிறது என்று என் குழந்தை மனவேதனையில் இருந்து கொண்டிருக்கின்றாய். என் குழந்தையே, இதற்கு எல்லாம் அவர்கள் செய்கின்ற செயல்கள்தான் காரணமாக மாறிவிட்டது. உன்னுடைய வாழ்க்கை துணை மனதையே மாற்றுகின்ற அளவிற்கு அவர்களின் பேச்சில் வசியம் இருந்தது. இதையெல்லாம் இனிமேல் உன் வராகியானவள் நான் நீக்கி உன் வாழ்க்கையை மீட்டு உன் கைகளில் ஒப்படைக்க வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, மற்றவர்களின் பேச்சினை கேட்பது தவறு கிடையாது. ஆனால் அவர்கள் பேச்சை மட்டுமே நம்பிக்கை கொண்டிருப்பது மிகவும் தவறான செயல். எது உண்மை எது பொய் என்று ஆராய்ந்து பார்த்துதான் எல்லோருமே எந்த ஒரு முடிவையும் வாழ்க்கையில் எடுக்க வேண்டும். ஒருவர் சொல்கிறார் என்பதற்காக கண்களை மூடிக்கொண்டு ஒருபோதும் அதனை நம்பிவிடக்கூடாது. ஏனென்றால் உன்னுடைய நம்பிக்கை நாளை பொய்யாகும் பொழுது உன்னால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. சிறு துளி அளவு கூட உன் மனதிற்குள் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் இப்போது இருக்காது. அதனால் எல்லோரும் எல்லோர் மீதும் நம்பிக்கை முழுமையாக வைக்கக்கூடாது. யார் நம்ப வேண்டும், யாரை நம்பக்கூடாது என்பதை நீ புரிந்து அறிந்துதான் செயல்பட வேண்டும் என என் குழந்தை, உன்னை பெற்றவர்களாக இருந்தாலும் சரி, உன்னுடன் மற்ற பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களின் நடவடிக்கைகளை நீ சற்று ஆராய்ந்து பார்த்துதான் ஆக வேண்டும். என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் உன் வராகியானவள் நான் உன்னோடு இருக்கும் வரை நீ எப்பொழுதுமே மனதிற்குள் நீ திசை தெரியாமல் நின்று கொண்டிருக்கின்றாய் அல்லவா? துரோகங்கள் செய்பவர்களை எங்கிருந்து வருகின்றார்கள் என்பதை அறியாமல் திக்கு தெரியாமல் நின்று கொண்டிருக்கின்றாய் அல்லவா? அதற்குத்தான் அம்மாவிடம் உன்னை சூட்டி கூட்டி செல்கின்றேன். எப்பொழுதுமே கவனமாக இருந்து கொண்டால் அவர்கள் துரோகங்களை செய்யும் பொழுது அதை ஏற்றுக்கொள்கின்ற மனப்பக்குவத்திற்கு நீ தானாகவே வந்து விடுவாய். இந்த மனிதர்கள் எல்லாமே இப்படித்தான். இவர்கள் வாழ்க்கையில் எப்பொழுது வேண்டுமானாலும் மாறுவார்கள் என்ற எண்ணம் உனக்குள் வந்துவிடும். இனி இனிமேலாவது என் குழந்தையை நீ இந்த வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள்ள போராட வேண்டும். நீ பிழைத்து கொள்ள வேண்டும் அல்லவா? ஒருபோதும் நீ மற்றவர்கள் முன்னிலையில் தலைகுனிந்து வாழக்கூடாது. தலை நிமிர்ந்துதான் நீ வாழ வேண்டும். இந்த வாழ்க்கையை உனக்காக நான் நல்லபடியாக அமைத்து தர காத்து கொண்டிருக்கும் பொழுது நீ ஒரு பொழுதும் வேதனைப்படாதே.
உன்னை காயப்படுத்தியவர்களை நினைத்து நீ வருத்தப்படாதே. அவர் அவர்களுக்கான பலன்கள் அவரவர்கள் நிச்சயமாக அனுபவித்தே தீர்வார்கள். மேலாக மற்றவர்களுக்கு துரோகம் செய்பவர்களுக்கான பலன் அதிகமாக இருக்கும் என்பதை என் குழந்தை நீ மறந்து விடாதே. அவர்கள் ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடிவிட்டு அடங்கும் பொழுது அவர்கள் எதுவும் இல்லாமல் உன்னிடம் வந்து கையேந்தி நிற்கின்ற நிலை நிச்சயமாக அவர்களுக்கு ஏற்படும். அப்படி ஒரு நிலையை உன் தாயானவள் நான் நிச்சயமாக அவர்களுக்குள் ஏற்படுத்தி கொடுப்பேன். மற்றவர்களை வாழ வைக்கத்தான் எல்லோரும் நினைக்க வேண்டும். ஒரு பொழுதும் மற்றவர்களின் வாழ்க்கையை கெடுக்க நினைக்கக்கூடாது. இது போன்று நினைப்பவர்களை எல்லாம் அவர்களுக்குள் மிகவும் வேண்டியவர்கள். வாழ்க்கையில் இது போன்று நடக்கும் பொழுதுதான் நிச்சயமாக புரிந்து கொள்வார்கள் இதனுடைய வலியும் வேதனையும் என்னவென்று. நீ நினைத்தது நீ நினைத்து கவலைப்படாதே. நான் அவர்களுக்கு இது போன்ற சூழ்நிலைகளை ஏற்படுத்தி கொடுத்து நல்ல பாடத்தினை கற்பித்து கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. பராகியானவள் அப்படியே விட்டு விடுவேனா என்று நீ நினைத்து விடாதே. அவரவர்களுக்கு சேர வேண்டியதை நான் பக்குவமாக கொடுத்து விடுவேன் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். அவர்கள் என்ன செய்ய நினைத்தாலும் அழிக்க வேண்டும் என்று நினைப்பது மிகப்பெரிய தவறு அல்லவா? பாவத்தை அதிகமாக சேர்த்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களின் பாவம் அதிகமாக அவர்கள் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களும் அவர்களுக்கு எதிர்மறையாக மாறும் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. என் குழந்தையே, என் பெயரை சொல்லி யாரும் மற்றவர்கள் ஏமாற்ற முடியாது. அப்படியே ஏமாற்றினார்கள் ஆனால் அவர்களுக்குள் அதற்கான பலன் நிச்சயமாக கிடைக்கும். உன் அம்மா தருகின்ற வாக்கில் உன் வாழ்க்கை நல்லபடியாக மாற வேண்டும். உன் மனதிற்குள் நல்ல மாற்றங்கள் வர வேண்டும். உன் வாழ்க்கையில் நல்ல தெளிவு கிடைக்க வேண்டும் என்பது மட்டுமே என்னுடைய நோக்கமாகும். இந்த வராகியானவள் வேறு எதற்காகவும் உன்னை சந்திக்க வரவில்லை. உன்னோடு பேச வேண்டும் என்று நினைக்கவில்லை. என் குழந்தையே, எப்பொழுது வேதனையில் இருக்கின்றதோ, எப்பொழுதெல்லாம் கண்ணீர் விட்டு கதறி அழுகின்றதோ, அப்பொழுதெல்லாம் உன் வராகியானவள் நான் உன்னை ஓடி வந்து விடுவேன். கண்ணீர் சிந்தக்கூடாது என ஒரு தாயாக நான் எதிர்பார்ப்பது இதுதான். என் குழந்தையே, மனவேதனை அடையும் பொழுது உன் தாயானவள் நானும் உச்சகட்ட மனவேதனையை அடைந்து விடுகின்றேன். மற்றவர்களுக்கு ஒன்றுமே செய்ய நினைக்காத குழந்தை, எது நடந்தாலும் கதறி அழுகின்ற குழந்தை, தனக்கு தெரிந்தவர்களுக்கு கூட ஏதாவது ஒரு கஷ்டம் என்றால் இறங்கி போய் உதவி செய்ய வேண்டும் என்று நினைக்கின்ற என் குழந்தை, உனக்கு இப்பொழுது உன் வாழ்க்கையில் இது போன்ற துரோகங்களை செய்து உன்னை அழிக்க நினைப்பவர்கள் எல்லாம் உன்னை சுற்றி இருக்கின்றார்கள் என்று நினைக்கும் பொழுது நிச்சயமாக மிகுந்த மனவேதனைதான் ஏற்படுத்திவிட்டது. இவர்களை எல்லாம் உன் வாழ்வை விட்டு நான் ஒதுக்கி வைக்கின்றேன். இதற்கான செயல்களில் நான் இறங்கிவிட்டேன். இன்னும் சில காலம் மட்டுமே என் குழந்தைக்கு இந்த கஷ்டங்கள் நீடி நீடித்திருக்கும். அதன் பிறகு நிரந்தரமாக உன் வாழ்க்கையில் இருந்து இந்த கஷ்டத்தை நான் தூக்கி எறிந்து விடுகின்றேன். கஷ்டம் என்றால் என்னவென்று நீ கேட்கின்ற அளவிற்கு உன் வாழ்க்கையில் நான் சந்தோஷத்தை அள்ளி அள்ளி கொடுக்கின்றேன். அதனை தாராளமாக நீ பெற்றுக்கொள். உன் வராகி அம்மா எப்பொழுதும் உன்னோடு இருந்து கொண்டு தான் இருக்கின்றேன். எல்லா செல்வ வளங்களையும் கொடுத்து, நீ வேண்டியதை எல்லாம் கொடுத்து, உனக்கான மகிழ்ச்சியை கொடுத்து உன்னை நான் சந்தோஷத்தில் ஆழ்த்த விரும்புகின்றேன். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.